Aathma Prakash YouTube channel நேர்களுக்கு எனது அன்பான வணக்கம். அமாவாசை வந்தாவே ஆவி வருமா பேய் வருமா அப்படின்னு நிறைய பேர் வந்து யோசிக்கிறது உண்டு. நிச்சயமாக அமாவாசையில் தான் ஆவிகளுடைய ஆட்டம், ஆத்மாக்களுடைய ஆட்டம் அதிகமாக இருக்கும். அப்படி ஒரு அனுபவத்தை இன்றைக்கி உங்கள் கூட பகிர்ந்துக்க வந்திருக்கேன். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய புதிய வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சில வருடங்களுக்கு முன்னாடி ஆவி உலக தொடர்பு என்கின்ற ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. எல்லாருமே ஏமாத்துறாங்க. ஆவிகள் உலக ஆராய்ச்சியாளர்னு சொல்லி பேர் வச்சுருக்கவங்க முதல்ல இருந்து எல்லாரும் பணம் பிடுங்க, பணம் பணம் பணம். உனக்கு ஆவியோட பேசுறதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன், ஒரு ஐயாயிரரூபா கொடு, ஒரு பத்தாயிரரூபா கொடு, ஒரு ஆயிரம் ரூபா போடு, ஒரு முந்நூற்றம்பது ரூபா போடு. இந்த மாதிரி கிட்டத்தட்ட நான் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே லட்சங்களை வரைக்கும் இழந்திருக்கேன். ஏன்னா அமானுஷ்யம் என்கின்ற ஒரு விஷயம், ஆவிகளை நான் முன்கூட்டியே சில சம்பவங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. அதெல்லாம் அது இருக்குன்னு சொல்லி எனக்கு நிறைய ப்ரூவ் பண்ணுச்சு. ஆனால் அதை எப்படி நம்ம வெளியே கொண்டு வர்றது, யார் நம்மளுக்கு ப்ராப்பராக சொல்லி கொடுப்பாங்க, ஆவியோடெல்லாம் பேச முடியுமா, அதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்கா, இறந்து போனவரோட பேச முடியுமா, இப்படி நிறைய கேள்விகள் எனக்கு தினந்தோறும் வந்துகிட்டே இருக்கும். கதிரேசன் ஐயா அவர்களுடைய தொடர்பு கிடைச்சதுக்கு பிறகுதான் ஆவிகளுடன் பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அப்படி ஒரு நாள் இந்த சம்பவம் நான் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் சொன்னதில்லை. இன்றைக்கி அமாவாசை, அதுவும் வந்து புரட்டாசி அமாவாசை. இதே புரட்டாசி அமாவாசையில் நடந்த விஷயந்தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருடம் நடந்த ஒரு செப்டம்பர் மாதத்தில் நடந்த ஒரு விஷயந்தான் இது. கொஞ்சம் பின்னோக்கி போகலாம். இன்றைக்கும் அந்த விஷயத்தை நான் சொல்ல போகும்போது இன்றைக்கும் நான் அந்த ஆச்சரியத்தை வந்து மீண்டு வரல. பேரூர் பட்டீஸ்வரன் கோவில் போகிறதுக்கு முன்னாடி நாகராஜபுரம் சொல்லக்கூடிய ஒரு ஏரியா இருக்குங்க. அந்த ஏரியாவில் ஒரு பெரிய ஏரி ஒன்று இருக்குது. அந்த ஏரியில் மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க, சில பேர் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அறகுறையாகவே இருக்கும் அந்த ஏரி, மு முழுமையாக நெ நிரம்பி இருக்காது. அப்போ அந்த ஏரிக்கு பக்கத்தில் போய் உட்காந்து நம்ம ஆவிகளோட பேசுவோம். ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ஒரு பொண்ணு அந்த ஏரியில் விழுந்து இறந்து போச்சுன்னு சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டில். சரி, நம்ம போய் பார்ப்போம், பேசி பார்ப்போம் அப்படின்ட்டு ஐயா கிட்ட உத்தரவு கேட்காம ஒரு ஆர்வம். ஆனால் அமாவாசையுடைய வீரியம் வந்து எப்படி இருக்கும் தெரியுங்களா?
பொதுவாக இந்த மாதிரி ஏரி குளங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல அமாவாசை அந்த நாட்களில் வந்து திதி கொடுப்பாங்க. சில பேர் தர்ப்பணம் பண்ணிட்டு போவாங்க, சில பேர் பிண்டமெல்லாம் வச்சுட்டு போவாங்க. அங்கே ஒருத்தர் ஊதுபத்தியை வந்து கொளுத்தி வச்சுருந்தாருங்க. நானும் வந்து அந்த ஊதுபத்திக்கு பக்கத்தில் போய் உட்காந்துட்டு தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணுறேன். மனதை ஒருநிலையாக்கிட்டு ஐயாவை வணங்கிட்டு எழுத ஆரம்பிக்கிறேன். எனக்கு இன்றைக்கி அந்த எழுத்து வருது பாருங்கள், எனக்கு இன்றைக்கி நான்வெஜ் வேணும், நீ வாங்கி கொடுத்துடு, இல்லை உன்னுடைய பெருவரலை இன்றைக்கி நான் கடிச்சிடுவேன் அப்படின்னு வருது. பெருவரலை கடிச்சிடுமா? நான் நம்பலை. நல்லா கேட்டுக்கோங்க, நான் நம்பவே கிடையாது. அதை எப்படி கடிக்க முடியும்? ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாமே ஒரு விதமான நம்பிக்கை இல்லாமத்தனமாக தான் இருக்கும். நானும் அதை கடந்து வந்திருக்கேன். அது உண்மையை நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா சில நேரங்களில் அவநம்பிக்கை என்கின்ற விஷயம் நம்மளுக்கு வந்துட்டு தான் போகும். நான் மறுபடியும் ரைட்டிங்கில் எழுதுகிறேன். ஆவிகள், இன்னொரு ஆவி வந்து பேசுது. அது எனக்கு புரியவே இல்லை. மறுபடியும் முயற்சி பண்ணுறேன், வேற ஒரு ஆவி வருது. அப்போ தான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன். அமாவாசை அன்னைக்கு நிறைய ஆவிகள் ஏரி கரையோரங்களில் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய இடங்களில் நம்மளுக்கு நம்ம முன்னோர் நம்ம நம்மளுக்கு நம்மளுடைய பித்ருக்கள் வந்து எதிர்பார்ப்பாங்க. நம்மளுக்கு எவனா வந்து செய்கிறானா, எவனா ஏதாவது வந்து பண்ணுறானா அப்படின்லாம் எதிர்பார்ப்பாங்க. அது அந்த நேரத்தில் நான் வந்து உணர்ந்தேன். அப்போ அமாவாசை இன்னைக்கு ஆவிகளுடன் பேசக்கூடிய ஒரு முயற்சியில் நான் ஈடுபடும் போது அதில் வந்து நிறைய சக்ஸஸ்ஃபுல்லான ரேட்ஸ் வந்து நிறைய எனக்கு கிடச்சிது. அந்த ஆவி சொன்ன மாதிரி எனக்கு காலைல அன்றைக்கி அன்றைக்கி நைட்டுக்குள்ளே அடிபட்டுருச்சுங்க. அது உண்மைதான். நான் எதையும் இன்னைக்கு வரைக்கும் ஒளிவு மறைவு இல்லாமல் பேசிகிட்டே இருக்கேன். ஒரு நண்பர் எனக்கு சமீபத்தில் கூப்பிட்டார், ஐயா ஆவிகளோட தொடர்பு கொள்ளணும், எப்படி? ஆவிகளோட தொடர்பு கொள்ளணும்னு சொல்லக்கூடிய மூணு வகையில் தொடர்பு கொள்ளலாம். ஒன்று டெலிபதி மூலியமாக, இன்னொன்று ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் மூலியமாக, இன்னொன்று நம்ம வந்து நம்மளுடைய அவங்க நேர்லேயே நம்ம முன்னாடி அப்பியர் ஆவாங்க. இது மூணு விஷயம்தான். ஏன் இந்த கேள்வி நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு அவர்கிட்ட நான் கேட்டேன். ஐயா நான் ஆவியோட தொடர்பு கொள்ளிருக்கு தொடர்பு கொண்டிருக்கேன். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து என்னால் வந்து அதை சரியாக கொண்டு போக முடியல, ஒரு மாதிரி உடல் உபாதைகள் பிரச்சனை வந்துருச்சுன்னு. அவர் என்ன பண்ணிருக்கார், அமாவாசை அன்றைக்கி அவர் வீட்டில் அவர் ரூமில் அவருடைய முன்னோர்களுடைய படம், அவங்க அப்பா கூட பிறந்தவங்க, அவங்க அம்மா கூட பிறந்தவங்க, அவங்க ரிலேட்டிவ், அவங்க எல்லாருடைய படத்தையும் சேகரித்து ஒரு சின்ன ஃப்ரேம் மாதிரி குட்டி குட்டி குட்டியாக போட்டு வச்சு எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு படையல் போட்டு நல்லா கம கமன்னு பற்ற வைக்கக்கூடிய ஊதுபத்தி பற்ற வச்சு இவர் ஆவிகளுடன் பேச, யாராவது வந்து என் கூட பேசுங்க பேசுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்கார். சரியாக மத்தியானம் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் என்னமோ சொன்னார்னு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் அவருக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி அவர் ரெண்டு நாள் ஆச்சு அவர் எந்திரிக்கிறதுக்கு. இந்த மாதிரி தான். ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணுறீங்க, ஆவியோட பேசணும், ஆன்மாக்களோட பேசணும், உதவி செய்யுங்க, அதை வகுப்பாக எடுங்க, நாங்கள் எங்கள் மனைவியோட பேசணும், கணவரோட பேசணும், நிறைய பேர் கேட்குறீங்க. அது நியாயம்தான், நான் இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனால் அது பிரச்சனைக்குள்ளான ஒரு விஷயத்தை நம்ம எப்படி எடுக்க முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். அது ரொம்ப ரொம்ப டேஞ்சர். உடம்புக்கு வந்து ஒத்து வராத ஒரு விஷயம், வாழ்க்கை நெறிமுறைக்கு அது எதிரான ஒரு விஷயமாக இருக்குது. அமாவாசைனை கண்டிப்பாக ஆவிகள் வருதுங்க, அது உண்மைதான். என்னுடைய அனுபவம், இந்த ரெண்டு அனுபவங்கள் இது நிறைய இருக்குது. அது இந்த ஏரிக்கரையோரமெல்லாம் அமாவாசை இன்னைக்கு போய் உட்காந்துடாதீங்க. பிரச்சனைகளை, அதாவது ஆவின்னு சொல்கிறது எப்படி தெரியுமா வேலை செய்யும்? டேரெக்டாக உடம்புல இறங்கி பேசும் அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு வரக்கூடிய நல்லது எல்லாமே தடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களை அடுத்த கட்டத்துக்கு போக விடவே விடாது. அடுத்த வளர்ச்சிக்கோ வீட்டில் சுபகாரியங்கள் பண்ணுறதுக்கெல்லாம் விடாது. இதெல்லாம் நான் கண்ணுக்கு நேராகவே பார்த்த விஷயங்கள். ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த மாதிரி அமாவாசைனே கண்டிப்பாக ஆவிகள் வருது. அது புரட்டாசி அமாவாசை இல்லை, ஒவ்வொரு அமாவாசைக்கும் நீர் தேங்கக்கூடிய இடங்கள், அதே மாதிரி சாலையோரங்களில் குப்பை இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயும் ஆவிகள் இருக்குது. இது உண்மை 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 உண்மை, இது சத்தியம். அதனால் அமாவாசைனே கண்டிப்பாக ஆவிகள் வருது. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் உணர்ந்த விஷயங்கள். அடுத்தடுத்து நிறைய விஷயங்களை சொல்கிறேன். வருகின்ற பதிமூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி அளவில் சத்குரு கதிரேசனையா அறக்கட்டளையில் பூஜை இருக்குது. அன்னைக்கு பிரசன்னமும் பார்க்கப்படும். உங்களுடைய சந்தேகங்களும் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அனைவரும் அவசியம் குடும்பத்தோடு கலந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவுக்கு கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வணக்கம்.